கீழ்கண்டவற்றில் எது சூரியன் என்ற பொருளை தராத சொல்? ஏ பரிதி, பி பழனம், சி பகலோன், டி ஞாயிறு. சரியான விடை பி பழனம். திருவிக என்பதில் திரு என்ற அடைமொழி குறிப்பது? ஏ மதிப்பிற்குரிய, B Thiruvathavur, C Thiruvarur, D அருள். சரியான விடை சி திருவாரூர். திருக்குறள் இடம்பெறும் தொகை நூல்? ஏ பதினெண் மேற்கணக்கு, பி பதினெண் கீழ்க்கணக்கு, சி திருவாசகம், டி திருவந்தாதி. சரியான விடை பி பதினெண் கீழ்க்கணக்கு. எட்டுத்தொகை அல்லாத நூல் எது? A Purananuru, B Natrinai, C Kurunthogai, D Nalavenba. சரியான விடை டி நளவெண்பா. திராவிட சிசு என அழைக்கப்படுபவர்? A Thirugnana Sambandar, B Thirumoolar, C Kannadasan, D Ottakoothar. சரியான விடை ஏ திருஞான சம்பந்தர். உலகமே உறங்கும் வேளையில் இந்தியா விழித்திருக்கிறது என கூறியவர்? A Abdul Kalam, B Nehru, C Rajaji, D Kamarajar. சரியான விடை பி நேரு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர்? A Ilangovadigal, B Desika Vinayagam Pillai, C Bharathiyar, D Gandhi. சரியான விடை சி பாரதியார். கீழ்கண்டவற்றில் ஐஞ்சிறு காப்பியங்கள் அல்லாத நூல்? A Soolamani, B Neelakesi, C Chudamani, D Yasodhara Kaviyam. சரியான விடை சி சூடாமணி. இந்தியா என்னும் இதழை நடத்தியவர்? A Bharathiyar, B Thiruvika, C Bharathidasan, D Suratha. சரியான விடை ஏ பாரதியார். காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர்? A Thilagavathi, B Leelavathi, C Punithavathi, D Umaiyal. சரியான விடை சி புனிதவதி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் TAMIL GK TODAY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.